வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் ரிசல்ட் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. ரிசல்ட் வெளியிட்டதுக்கு அப்புறம் கட் ஆஃப் என்னவாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. இந்த ஓட்டுநருடன் நடத்துனர் உங்களுடைய சந்தேகங்களுக்கு இந்த வீடியோ முழுமையான பதில் தரும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு அடித்து சொல்கிறேன், கவலையே பட வேண்டாம். ஸோ எல்லாருடைய சந்தேகங்கள் என்னவா இருக்குது? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த 50 மதிப்பெண்களுக்கு அப்புறம் என்ன நடக்கும், நிறைய கேஸ் மார்க் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்களா, நான் கீ சேலஞ்சிங் செஞ்சுருக்கேன், 100 இது 50 கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெடி ஆன்சர் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ பார்ட் பியில் ஜிகே மதிப்பெண்கள் கூடுவது குறைவது என்னதான் ஆச்சு, இதில் என்ன சந்தேகங்கள், இதில் என்ன தகவல்கள் இருக்குது அப்படின்றத பொறுத்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய புதிய அறிவிப்புகள், அடுத்த ஆண்டுக்குண்டான அறிவிப்புகள் எப்பொழுது வெளியிடப்படும், இது குறித்து எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். நம்முடைய சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரிசல்ட் பார்க்காதவங்க முந்தைய வீடியோக்கள் நான் ரிசல்ட் பற்றின அப்டேட்டை நான் கொடுத்துருக்கேன். ஸோ ரிசல்ட்டை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். யார் யாருக்கு என்னென்ன மதிப்பெண்கள் வந்திருக்கு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய பெயர்களை நீங்கள் ஃபைன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ரிசல்ட் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8000லேருந்து 10,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 46. ஸோ லோயஸ்ட் மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நிறைய பேர் 18, 17, 15 அந்த மாதிரி கூட இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ் 20 ப்ளஸ் அதில் 1 2 3 அது எல்லாமே எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதில் காம்படிஷனுக்கு வராங்க. ஓகேங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டி பாஸ் ஆகிட்டாவே வந்து பார்த்திங்கன்னா 99% வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் உள்ள என்ட்ரி ஆகிறீங்க. ஸோ இந்த டிரைவர் கம் கண்டக்டருடைய எக்ஸாமுடைய முடிவுகள் வந்து வெளியிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் சிறிதளவு மாற்றங்கள் குறிப்பிட்டது. ஸோ ஹையஸ்ட் மதிப்பெண்கள் 46 இருக்குது, லோயஸ்ட் மதிப்பெண்கள் வெறும் 20 இருக்குது. நம்ம இதான் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. Skill test. So இந்த மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்டுக்கு தயாராகி கொள்ளுங்கள். வண்டி ஓட்ட தெரியணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80 மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஸோ இந்த ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் செய்முறை தேர்வில் 80 மதிப்பெண்களும் இன்டர்வியூக்கு 20 மதிப்பெண்களும் வழங்குறாங்க. ஸோ இந்த இன்டர்வியூவில் 20 மதிப்பெண்கள், ஸ்கில் டெஸ்ட்டில் 80 மதிப்பெண்கள், இப்படி தாங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சதுனால ஒரு 10,000 வேகன்சிஸ் ஆவது இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பிரகாசமாக தெரியுது அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரே ஒரே விஷயத்தை நிறைய டைம் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க். சார் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின் மேலேயே சந்தேகம் இருக்குது, எங்களுக்கு கிரேஸ் மார்க்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க்கில் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா ரிசல்ட் வெளியிட்ட உடனே அதை கொடுத்துருக்கணும். ரிசல்ட் வெளியிட்டு 2-3 நாள் ஆனதுனால கொடுக்க வாய்ப்பில்லை. ஸோ கீ சேலஞ்சிங் செய்தவற்றுக்கு ஏதாவது மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளதா இல்லைன்னா கீ சேலஞ்சிங்கில் ஒரு மதிப்பெண்கள் கூட வழங்கப்படவில்லை. ஸோ கீ சேலஞ்ச் எல்லாமே டைம் வேஸ்ட் ஆனது. ஜிகேல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு மதிப்பெண்கள் குறைவது கூடுவதனால, ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டுமே கால்குலேட் எடுத்துக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டிங் கால்குலேட் பண்ணி தான் அந்த மதிப்பெண்களை டிவைட் பண்ணி தான் உங்களுக்கு B + Cன்ட்டு போட்டு அந்த மதிப்பெண்களை போட்டிருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தாங்க 50க்கு இவ்வளோ மதிப்பெண்கள் அப்படின்றத தெளிவாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த 50க்கு எவ்வளோன்றது தான் கட் ஆஃப் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ TNSTCயை பொறுத்த வரைக்கும் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் ரொம்ப கம்பல்சரி தேவை. இது இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா டிரைவராகவும் எடுப்பாங்க, உங்களை கான்ட்ராக்டராகவும் எடுப்பாங்க. ஆனால் டிரைவருக்கு தனியாக கண்டக்டர் தனியாக கட் ஆஃப் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிறிய மாற்றங்களோட தான் இருக்கும். ஸோ அந்த கட் ஆஃப் விஷயத்தை தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது. இதுதான் ஃபைனலான கட் ஆஃப்ன்றதை நம்மளால் அடித்து சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ இது எப்போ வேணாலும் நடக்கும். TNSTCயை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃபே இல்லைனா கூட பணி நியமனத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 20 மதிப்பெண்கள் லோயஸ்ட்டாக இருக்கிறவங்களும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 46 மதிப்பெண்கள் இருந்தும் அவங்க போகாத இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜிடி டிரைவருக்கு 46, பிசிக்கு 45, பிசி முஸ்லீம் 44, எம்பிசி மற்றும் டிஎன்சி 43, SC 40, SCA 35, ST 30, PST 30, ex-serviceman transgender வந்தால் 20. அடுத்து கண்டக்டர் ஜிடி 40, பிசி 39, பிசி முஸ்லீம் 38, எம்பிசி மற்றும் டிஎன்சி 37, எஸ்சி 36, எஸ்சிஏ 35, எஸ்டி 34, பிஎஸ்டி 33, எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டர் வந்தால் 25. டிரைவருக்கு கான்ட்ராக்டர் ஜிடி 35, பிசி 33, பிசி முஸ்லீம் 32, எம்பிசி மற்றும் டிஎன்சி 31, எஸ்சி 30, எஸ்சிஏ 29, எஸ்டி 28, பிஎஸ்டி 27, எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டர் வந்தால் 25. So driver cum conductor GT 35, BC 33, BC Muslim 32, MBC DNC 31, SC 30, SCM 29, ST 28, PSTM 27, ex-serviceman transit district NCC sports 25. So பேசிக்காக தமிழ் எலிஜிபிலிட்டி 20 பாஸ் பண்ணி தான் இந்த மதிப்பெண்களே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் 80 மதிப்பெண்களும், நேரடி நேர்காணல் இன்டர்வியூக்கு 20 மதிப்பெண்களும், இதை பொறுத்து தான் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். இதை பொறுத்து தான் உங்களுக்கு டிரைவிங் ஸ்கில் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ட்ரைனிங் எல்லாமே கூட்டிகிட்டு போவாங்க. உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பை விரைவில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இப்போ கேட்பாங்க. Conductor certificate, first aid certificate, எல்லா டாக்குமெண்ட்டுமே இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணது எல்லாமே நீங்கள் உங்களோட இன்டர்வியூ கூப்பிட்டாங்கன்னா எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் ரிசல்ட் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. ரிசல்ட் வெளியிட்டதுக்கு அப்புறம் கட் ஆஃப் என்னவாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. இந்த ஓட்டுநருடன் நடத்துனர் உங்களுடைய சந்தேகங்களுக்கு இந்த வீடியோ முழுமையான பதில் தரும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு அடித்து சொல்கிறேன், கவலையே பட வேண்டாம். ஸோ எல்லாருடைய சந்தேகங்கள் என்னவா இருக்குது? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த 50 மதிப்பெண்களுக்கு அப்புறம் என்ன நடக்கும், நிறைய கேஸ் மார்க் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்களா, நான் கீ சேலஞ்சிங் செஞ்சுருக்கேன், 100 இது 50 கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெடி ஆன்சர் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ பார்ட் பியில் ஜிகே மதிப்பெண்கள் கூடுவது குறைவது என்னதான் ஆயிடுச்சு, இதில் என்ன சந்தேகங்கள் இதில் என்ன தகவல்கள் இருக்குது அப்படின்றத பொறுத்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய புதிய அறிவிப்புகள், அடுத்த ஆண்டுக்குண்டான அறிவிப்புகள் எப்பொழுது வெளியிடப்படும், இது குறித்து எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். நம்முடைய சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரிசல்ட் பார்க்காதவங்க முந்தைய வீடியோக்கள் நான் ரிசல்ட் பற்றின அப்டேட்டை நான் கொடுத்துருக்கேன். ஸோ ரிசல்ட்டை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். யார் யாருக்கு என்னென்ன மதிப்பெண்கள் வந்திருக்கு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய பெயர்களை நீங்கள் ஃபைன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ரிசல்ட் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8000லேருந்து 10,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 46. ஸோ லோயஸ்ட் மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நிறைய பேர் 18, 17, 15 அந்த மாதிரி கூட இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ் 20 ப்ளஸ் அதில் 1 2 3 அது எல்லாமே எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதில் காம்படிஷனுக்கு வராங்க. ஓகேங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டி பாஸ் ஆகிட்டாவே வந்து பார்த்திங்கன்னா 99% வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் உள்ள என்ட்ரி ஆகிறீங்க. ஸோ இந்த டிரைவர் கம் கண்டக்டருடைய எக்ஸாமுடைய முடிவுகள் வந்து வெளியிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் சிறிதளவு மாற்றங்கள் குறிப்பிட்டது. ஸோ ஹையஸ்ட் மதிப்பெண்கள் 46 இருக்குது, லோயஸ்ட் மதிப்பெண்கள் வெறும் 20 இருக்குது. நம்ம இதான் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. Skill test. So இந்த மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்டுக்கு தயாராகி கொள்ளுங்கள். வண்டி ஓட்ட தெரியணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80 மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஸோ இந்த ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் செய்முறை தேர்வில் 80 மதிப்பெண்களும் இன்டர்வியூக்கு 20 மதிப்பெண்களும் வழங்குறாங்க. ஸோ இந்த இன்டர்வியூவில் 20 மதிப்பெண்கள், ஸ்கில் டெஸ்ட்டில் 80 மதிப்பெண்கள், இப்படி தாங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சதுனால ஒரு 10,000 வேகன்சிஸ் ஆவது இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பிரகாசமாக தெரியுது அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரே ஒரே விஷயத்தை நிறைய டைம் சொல்லுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க். சார் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஷின் மேலேயே சந்தேகம் இருக்குது, எங்களுக்கு கிரேஸ் மார்க்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க்கில் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா ரிசல்ட் வெளியிட்ட உடனே அதை கொடுத்துருக்கணும். ரிசல்ட் வெளியிட்டு 2-3 நாள் ஆனதுனால கொடுக்க வாய்ப்பில்லை. ஸோ கீ சேலஞ்சிங் செய்தவற்றுக்கு ஏதாவது மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளதா இல்லைன்னா கீ சேலஞ்சிங்கில் ஒரு மதிப்பெண்கள் கூட வழங்கப்படவில்லை. ஸோ கீ சேலஞ்சிங் எல்லாமே டைம் வேஸ்ட் ஆனது. ஜிகேல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு மதிப்பெண்கள் குறைவது கூடுவதனால, ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டுமே கால்குலேட் எடுத்துருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டிங் கால்குலேட் பண்ணி தான் அந்த மதிப்பெண்களை டிவைட் பண்ணி தான் உங்களுக்கு B + C போட்டு அந்த மதிப்பெண்களை போட்டிருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தாங்க 50க்கு இவ்வளோ மதிப்பெண்கள் அப்படின்றத தெளிவாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த 50க்கு எவ்வளோன்றது தான் கட் ஆஃப் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ TNSTCயை பொறுத்த வரைக்கும் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் ரொம்ப கம்பல்சரி தேவை. இது இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா டிரைவராகவும் எடுப்பாங்க, உங்களை கான்ட்ராக்டராகவும் எடுப்பாங்க. ஆனால் டிரைவருக்கு தனியாக கண்டக்டர் தனியாக கட் ஆஃப் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிறிய மாற்றங்களோட தான் இருக்கும். ஸோ அந்த கட் ஆஃப் விஷயத்தை தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது. இதுதான் ஃபைனலான கட் ஆஃப்ன்றதை நம்மளால் அடித்து சொல்ல முடியாது.
ஓகேங்களா? ஸோ எது எப்போ வேணாலும் நடக்கும். டிஎன்எஸ்டிசியை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃபே இல்லைனா கூட பணி நியமனத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 20 மதிப்பெண்கள் லோயஸ்ட்டாக இருக்கிறவங்களும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 46 மதிப்பெண்கள் இருந்தும் அவங்க போகாத இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜிடி டிரைவருக்கு 46, பிசிக்கு 45, பிசி முஸ்லீம் 44, எம்பிசி மற்றும் டிஎன்சி 43, எஸ்சி 40, எஸ்சிஏ 35, எஸ்டி 30, பிஎஸ்டி 30, எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டரோட வந்தால் 20. அடுத்து கண்டக்டர் ஜிடி 40, பிசி 39, பிசி முஸ்லீம் 38, எம்பிசி மற்றும் டிஎன்சி 37, எஸ்சி 36, எஸ்சிஏ 35, எஸ்டி 34, பிஎஸ்டி 33, எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டர் வந்தால் 25. டிரைவருக்கு கான்ட்ராக்டர் ஜிடி 35, பிசி 33, பிசி முஸ்லீம் 32, எம்பிசி மற்றும் டிஎன்சி 31, எஸ்சி 30, எஸ்சிஏ 29, எஸ்டி 28, பிஎஸ்டி 27, எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டரோட வந்தால் 25. So driver cum conductor GT 35, BC 33, BC முஸ்லீம் 32, எம்பிசி டிஎன்சி 31, எஸ்சி 30, எஸ்சிஎம் 29, எஸ்டி 28, பிஎஸ்டிஎம் 27, எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டரோட என்சிசி ஸ்போர்ட்ஸு 25. ஸோ பேசிக்காக தமிழ் எலிஜிபிலிட்டி 20 பாஸ் பண்ணி தான் இந்த மதிப்பெண்களே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் 80 மதிப்பெண்களும், நேரடி நேர்காணல் இன்டர்வியூக்கு 20 மதிப்பெண்களும், இதை பொறுத்து தான் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். இதை பொறுத்து தான் உங்களுக்கு டிரைவிங் ஸ்கில் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ட்ரைனிங் எல்லாமே கூட்டிகிட்டு போவாங்க. உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பை விரைவில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இப்போ கேட்பாங்க. Conductor certificate, first aid certificate, எல்லா டாக்குமெண்ட்டுமே இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணது எல்லாமே நீங்கள் உங்களோட இன்டர்வியூ கூப்பிட்டாங்கன்னா எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.